காய்ஸ், கன்னியாகுமரியிலேருந்து நம்மளோட கிவ்அவேக்காக தாறுமாறான பொருள் கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜேஆர்எஸ் அப்படிங்கிற ஃபிஷிங் டேக்கிள்ஸ் தான். இது வந்து கன்னியாகுமரியில் இருக்க அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு, ரொம்ப நல்ல மனுஷன். உங்களுக்கு ஏதாவது தூண்டில் சம்பந்தமான பொருள், மீன் பிடிக்க தேவையான அனைத்து பொருள்களும் அங்கே வாங்கிக்கலாம். அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காம வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, ரெண்டு ஃப்ராக் கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு ஃப்ராகுமே முழுக்க முழுக்க நான் கிவ்அவே தான் பண்ண போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரை லைனு, லுக்கானோட பிரை லைனு. நிறைய பேர் பிரை லைன் கேட்டீங்க. இருபது எம்எம்ல யாராவது பிரை லைன் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு தரமான பிரை லைனு, நானே ட்ரை பண்ணி பார்க்கணும் மக்களே. அடுத்து நம்ம கிவ்அவேவோட ஆட்ட நாயகன் இங்கே பாருங்க, டைவோட ரீல் மக்களே. இது ஒரு சூப்பர் செட்டு. ஆல்ரெடி இதோட ராடை பார்த்துருப்பீங்க, இப்போ ரீலு செம்மையா இருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய ரீல் பாருங்க மக்களே. இவ்வளோ பெரிய ரீலை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என் கையோட பெருசா இருக்கு கைஸ். இதான் ரீலு, ஸ்ட்ரைக் ஃபோர்ஸு, ரொம்ப பெருசு, நாலாயிரம் சைஸ் ரீலு. ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் ஸ்பின்னிங் ராடு யூஸ் பண்ணேன். இப்போலாம் ஸ்பின்னிங் ராடே யூஸ் பண்ணுறதில்ல. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் மாறிட்டேன். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க பாருங்க. எனக்கே ஆசையாக இருக்குது காய்ஸ். பேசாமல் கிவ்அவே கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துடலான்னு பார்க்குறேன். உங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, நல்ல பட்டர் ஸ்மூத்தாக இருக்குது ரீலு. இந்த வேகத்தில் சுற்றணும்னா அடித்து நவத்தலாம். ஓகே மக்களே, இந்த ரீலை பார்த்தீங்கன்னா நான் முழுக்க முழுக்க கிவ்அவே தான் கொடுக்க போகிறேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன் இது எப்போ கொடுக்க போகிறேன்னு.